Hello friends, welcome to Mr Excel Tamil. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா XOR அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபங்க்ஷன் பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த XOR அப்படின்ற ஃபங்க்ஷன் அப்படி என்னென்னா எக்ஸ்க்ளூசிவ் ஆர் அப்படின்ற ஃபங்க்ஷன் தான் ஷார்ட் ஃபார்மாக வந்து XOR அப்படின்ற ஃபங்க்ஷனை வந்து வச்சுருக்காங்க. இந்த ஃபங்க்ஷன் வந்து எப்படி ஒர்க் ஆகுதுன்னா இதுதான் அதோடைய ஃபார்முலா. அதாவது A equal to 0 0 இருந்துச்சுன்னா Qவும் 0. அதாவது ரெண்டு விஷயம் வந்து ஒரே மாதிரி இருந்துச்சு அப்படின்னா, அதாவது ரெண்டு கண்டிஷன்ஸ் நம்ம வந்து டிக்ளேர் பண்ணுறோம், ரெண்டு கண்டிஷன்ஸுமே ட்ரூவாக இருந்தாலோ அல்லது ஃபால்ஸாக இருந்தாலோ வந்து இந்த ஃபங்க்ஷன் வந்து அதை ஃபால்ஸுன்னு சொல்லி ரிட்டர்ன் பண்ணும். ஏதாவது ஒன்று மேட்ச் ஆகுது, ஒன்று வந்து மேட்ச் ஆகலை அப்படின்னா அதை வந்து ட்ரூன்னு சொல்லிட்டு ரிட்டர்ன் பண்ணும். இப்படி தான் இந்த ஃபங்க்ஷன் வந்து ஒர்க் ஆகும். அது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு சொல்லிட்டு நான் வந்து ரெண்டு எக்ஸாம்பிள் வந்து உங்களுக்கு பண்ணி காமிக்கிறேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வந்துட்டு ப்ராடக்ட் டிஸ்கவுண்ட் எலிஜிபிலிட்டின்னு சொல்லிட்டு ஒரு டேட்டா வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு கண்டிஷன் வந்து அமௌண்ட் வந்து 10,000க்கு மேலே இருக்கணும். ஸோ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஜஸ்ட் ஈக்குவல் டு போட்டுக்கிறேன். இந்த அமௌண்ட்டை செலக்ட் பண்ணிட்டு கிரேட்டர் தென் 10,000 போட்டாச்சு. ஸோ இந்த கண்டிஷன் டிக்ளேர் பண்ணிட்டு இந்த டேட்டா வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ அதே மாதிரி அடுத்த கண்டிஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் வந்து இருக்கணும். அதாவது மெம்பர்ஷிப்பில் இருந்தாங்க அப்படின்னா எஸ்ன்னு இருக்கும். ஸோ இதை செலக்ட் பண்ணிட்டு ஈக்குவல் டு போட்டு டபுள் கொட்டேஷன் எஸ் அப்படின்னு கொடுத்துட்றேன். திரும்ப டபுள் கொட்டேஷன் என்டர் தட்டுறேன். ஸோ இந்த ரெண்டு கண்டிஷன்ஸ் வந்து இங்கே வந்து டிக்ளேர் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம XOR அப்படின்ற இந்த ஃபங்க்ஷன் வந்து யூஸ் பண்ணுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஈக்குவல் டு போட்டுக்கோங்க, XOR போட்டுக்கோங்க, ஓப்பன் ப்ராக்கெட். இப்போ இந்த லாஜிக்கு அடுத்த லாஜிக் வந்து செலக்ட் பண்ணிடுறேன். செலக்ட் பண்ணிட்டு க்ளோஸ் ப்ராக்கெட் கொடுத்து என்டர் தட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ட்ரூன்னு வந்திருக்கும். இது என்ன ரீசன் அப்படின்னா இங்கே வந்து வேல்யூ வந்து அப்ளிகபிள், அதாவது ட்ரூ 10,000க்கு மேலே இருக்குது. ஸோ அதனால் ட்ரூ. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப்பும் இருக்குது. ஸோ அதனால் சாரி மெம்பர்ஷிப் இல்லை, அதனால் ஃபால்ஸுன்னு வந்துருக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அது வந்து ட்ரூன்னு சொல்லி உங்களுக்கு ரிட்டர்ன் பண்ணிடுச்சு. இங்கே நீங்கள் கவனிக்க வேண்டியது என்னென்னா 1 0 1, அதாவது இங்கே வந்து ட்ரூ, இங்கே வந்து ஃபால்ஸு, ரிட்டர்ன் பண்ணது ட்ரூன்னு ரிட்டர்ன் பண்ணிடுச்சு. ஸோ இதே மாதிரி ரிப்பீட் பண்ணி காமிக்கிறேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து ஃபால்ஸு ட்ரூ, அதனால் ட்ரூன்னு இருக்குது. இந்த சினாரியோவில் பாருங்கள் ரெண்டுமே ட்ரூன்னு இருக்குது. ஸோ அதனால் வந்து இது வந்து ஃபால்ஸுன்னு ரிட்டர்ன் பண்ணிடுச்சு. இதில் நல்லா கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா ரெண்டு கண்டிஷனுமே ட்ரூ இருந்தாலோ ரெண்டு கண்டிஷனுமே ஃபால்ஸ் இருந்தாலோ இது வந்து ரிஜெக்ட் பண்ணி அதை ஃபால்ஸ் வேல்யூவாக கொண்டு வந்துடும். சேம் டைம் ஒன்று ட்ரூவாக இருக்குது, ஒன்று ஃபால்ஸாக இருக்குது அப்படின்னா அதை வந்து ட்ரூ வேல்யூவாக கன்சிடர் பண்ணிடும். ஸோ இப்படி தான் இந்த ஃபங்க்ஷன் வந்து ஒர்க் ஆகும். லைக் வந்து ஏதாவது ஒன்று, அதாவது ஏதாவது ஒரு கண்டிஷன் வந்து நமக்கு ட்ரூவாக இருந்தால் அதை வந்து ரிட்டர்ன் பண்ணும்.
எல்லாமே ட்ரூவாக இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து ஃபால்ஸ்ன்னு ரிட்டர்ன் பண்ணிடும். ஸோ இப்படி தான் வந்து இந்த கண்டிஷன் வந்து ஒர்க் ஆகும். இது எங்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, ஒரு கிரிப்டோகிராஃபி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்குது, அந்த இதில் வந்து இதை யூஸ் பண்ணுறாங்க. பட் ஆனால் நமக்கு வந்து டேட்டாவில் வந்து ரேராக தான் யூஸ் பண்ணுவோம். பட் இது இருக்குது அப்படின்றது தெரிஞ்சுக்கோங்க. மேபி ஃப்யூச்சரில் வந்துட்டு இந்த ஃபங்க்ஷனே வேறு மாதிரி கூட அப்டேட் ஆகி வரலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த கண்டிஷன் வந்து என்னென்னா, அட்டண்டன்ஸ் வந்து 100% இருக்கணும். So equal to this one is equal to 100% true. Okay, இப்போ இதை வந்து டிக்ளேர் பண்ணியாச்சு. சேம் டைம் இதில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஹவர்ஸ் வந்து 10க்கு மேலே இருக்கணும். So equal to this one greater than 10. Okay, so இங்கே வந்து நான் XOR function வந்து யூஸ் பண்ணுறேன். 1, this one. Okay, close bracket கொடுத்து என்டர் தட்டுறேன். ஸோ இப்போ பார்த்தீங்களா, நான் சொன்ன மாதிரியே வந்துட்டு எங்கெங்கே ட்ரூ வருதோ, ட்ரூ ட்ரூன்னு இருக்க இடத்துல ஃபால்ஸ் வந்துடும், ஃபால்ஸ் ஃபால்ஸ் இருக்க இடத்துலையும் ஃபால்ஸ் வந்துடும். சேம் டைம் ஒரு கண்டிஷன் வந்து எலிஜிபிளாகவும் இன்னொரு கண்டிஷன் வந்து ஃபால்ஸாகவும் இருந்துச்சு அப்படின்னா இங்கே வந்து ட்ரூ அப்படின்ற வேல்யூவை வந்து ரிட்டர்ன் பண்ணும். இப்படி தான் இந்த XOR அப்படின்ற இந்த ஃபங்க்ஷன் வந்து ஒர்க் ஆகும். ஸோ எக்ஸலுடைய ஃபுல் கோர்ஸ் வந்து பேசிக்லேருந்து அட்வான்ஸ் வரைக்கும் கற்றுக்கிற மாதிரி நம்ம வந்து ஆல்மோஸ்ட் 100+ சாப்டர்ஸ் வந்து நம்ம யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம Mr Excel Tamil சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.